பிரியா ரொம்ப அறிவாளியான பொண்ணு, ரொம்ப திறமசாலியும் கூட. அவங்க கிளாஸ்ல ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. பிரியா பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தா. பொண்ணுங்களாம் எதுக்கு படிக்கணும், அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டு வேலையை செஞ்சுட்டு அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பெண்களுக்கும் கனவுகள் உண்டு. இந்த உலகமே எதிராக இருந்தாலும் ஏதோ ஒரு ம மூலையில் மனசில் அவங்களுக்கும் கனவுகள் மேலே ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பட்ட ஒரு பொண்ணு தான் பிரியா. இவளுடைய கதையை கேளுங்களேன், உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். கண்டிப்பாக கனவுகள், நிஜமான கனவுகளுக்கு அயராது உழைச்சா அது நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக நம்ம எப்படி கனவு கண்டோமோ அந்த மாதிரி மாற்றிடும். கேட்டு தான் பாருங்கள் இந்த கதையை, உங்கள் வாழ்க்கை மாறுதான்னு பார்ப்போம். எப்பவும் போல் அன்னைக்கு சாயங்காலம் பிரியா அவங்க வீட்டில் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துருந்தா. அப்போது அவங்க அப்பா வந்தார்.
பிரியா, இனிமே அனாவசியமா வெளியெல்லாம் போக கூடாதுமா. ஸ்கூலுக்கு கூட போக வேண்டாம்.
என்னப்பா சொல்றீங்க, ஸ்கூலுக்கு போகக்கூடாதா? ஏன்பா? என்னதான் நாகரிகமாக உட உடையெல்லாம் அணிஞ்சிட்டு இருந்தாலும் அவங்க ஊரில் இன்னும் ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு வயசுக்கு மேலே பெண் குழந்தைகளை அவங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கிடையாது. ஆண் பிள்ளைகள் படித்தா போதும் அப்படிங்கிற எண்ணம் இன்னமும் அந்த மக்களுக்கு இருக்கதான் செய்யுது.
பாருமா, உன்னுடைய கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம்.
அப்பா, ஆனால் எனக்கு அடுத்த மாதம் எக்ஸாம் இருக்கு. நான் அதை பாஸ் பண்ணிட்டா நான் பன்னிரெண்டாவதுல நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணிடுவேன்ப்பா. அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் போகணும், டீச்சர் ஆகணுங்கிறது என்னோட ஆசைப்பா.
இல்லம்மா, உன்னுடைய கல்யாணம் முடிவாயிடுச்சு, அதான் சொல்றேன்ல.
அப்பா ப்ளீஸ், நான் ஸ்கூலுக்கு மட்டும் போயிட்டு வரேன்ப்பா. என்ன சொன்னாலும் கேட்குறேன், என்னை படிக்க விடுங்க.
பிரியா, அப்பா சொல்றதை கேளு, எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. உங்க அம்மா ரொம்ப கோவமான குரல்ல பிரியா கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. போய் உன்னுடைய புக்ஸ் எல்லாம் எடுத்து ஓரம் வச்சிரு, உன்னுடைய யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து மேலே பரணையில போட்டுடு, இனிமே அதெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொன்னாங்க. பிரியா, போய் உன்னோட புக்ஸ் உன்னோட யூனிஃபார்ம்லாம் எடுத்து மூட்டை கட்டி போடு. இனி நீ எங்கும் போக வேண்டாம், வீட்டில் தான் இருக்கணும். வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்ய கற்றுக்கோ. அப்பதான் போகிற இடத்துல எங்களை எதுவும் குத்தம் குறை சொல்லாமல் இருப்பாங்க. எவ்வளோ அழுதோ கெஞ்சி புலம்பி பார்த்தோம், எந்த பிரயோஜனமும் இல்லை. அவளுடைய கல்யாணம் நடந்தாச்சு. பிரியாவோட மாமியார் வீடு அவங்க அம்மா வீட்டில இருந்து ரொம்ப தூரத்தில் இருந்தது. அவங்க மாமியார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, ஆனால் அன்பானவங்க.
கல்யாணம் ஆனதுனால படிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. சரி, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வீட்டில் யாரும் இல்லை. இந்த சின்ன வெளிச்சத்தில் நம்ம கொஞ்ச நேரம் படித்ததெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்ப்போம். அந்த புக்ஸில் இருக்க ஃபார்முலாஸை எழுதுவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்ட்ஸையும் படிப்போம்.
இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பிரியா தினமும் யாரும் இல்லாத நேரத்தில் படிக்க ஆரம்பிச்சா. படிக்கிறதையே திரும்ப திரும்ப படிக்க ஆரம்பிச்சா. அந்த மாதிரி ஒரு நாள் படிச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய மாமனார் அந்த நேரம் பார்த்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் ஒரு ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியரும் கூட. அங்க வந்து அவர் பிரியா கிட்ட இப்படி கேட்டாரு.
என்னம்மா செஞ்சுட்டு இருக்க இந்த நேரத்துல?
ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன் புக்ஸ் எல்லாம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க மாமா.
பிரியா கொஞ்சம் பயந்தாலும் கொஞ்சம் தெளிவாக தான் பதில் சொன்னா. ஏன்னா அவ தப்பு எதுவும் செய்யல இல்லையா? ஆனா அவங்க மாமனார் இப்படி சொன்னாரு.
எனக்கு தெரியும் நீ படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு, அதுல ஒன்றும் தப்பு கிடையாதுமா. படிக்கிறவங்களாலதான், அதுவும் முழு மனசோட படிக்கிற நீ, அதனாலதான் இவ்வளவு கவனமும் அதுல செலுத்தி படிச்சுட்டு இருந்த. நானும் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், மறந்துட்டியா?
அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா.
அன்னையிலிருந்து பிரியாக்கு அவங்க மாமனார் ரொம்பவும் உறுதுணையா இருந்தாரு. அவர் நிறைய புத்தகங்களை பிரியாக்காக வாங்கி கொடுத்தாரு. வீட்டில இருந்தே பல எக்ஸாம்களை அவர் எழுத வச்சாரு. ஹோம் ஸ்கூலிங் மாதிரி நிறைய அவளுக்கு விருப்பமான புத்தகங்களும். அதுக்கப்புறம் அவ பிகாம் முடிச்சு அன்றைய தினத்துல இருந்த பிரியாக்கு அவங்க மாமனார் ரொம்பவுமே உறுதுணையா இருந்தார். அவளுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஹோம் ஸ்கூலிங் டியூட்டருக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதாவது வீட்டில இருந்தே பரீட்சை எழுதி அவள் காலேஜை முடிச்சா, பிஎடியும் கூடவே முடிச்சிருந்தா. அன்னைக்கு பிரியாவோட வீட்டுக்காருக்கும் இதெல்லாம் தெரியும். அவங்க மாமியாரும் பிரியாக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணாங்க.
டிகிரி முடிச்சு கையில பட்டம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா பிரியா அவங்க மாமனார் கிட்ட இப்படி சொன்னா.
அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். உங்களால தான் என்னுடைய கனவு நிறைவேறுச்சு. ரொம்ப thank you.
இருக்கட்டும், பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு ஒரு ஓப்பனிங் வந்திருக்கு. ஸ்கூல் டீச்சர் ஆகிறதுக்காக ஒரு வாய்ப்பு ஒன்று தேடி வந்திருக்கு. நீ போய் அதை அட்டன் பண்ணுமா.
நான் என்னால் எப்படி முடியும்? நான் வீட்டில் இருந்தே படித்தேன். எனக்கு தெரிஞ்சதை படித்து எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் பயமா இருக்கே.
எல்லாம் ஒன்றும் பயப்படாத, போய் தைரியமா அட்டன் பண்ணு. பசங்களோட பழகு, அப்பதான் உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
இந்த மாதிரி ஆறுதல் சொல்லி தைரியம் கொடுத்து பிரியாவை ஸ்கூலுக்கு அனுப்புனாரு அவங்க மாமனார். ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல். பிரியாக்கு முதல்ல பயமா இருந்தாலும் பசங்க அவ பயப்படுறதை பார்த்து சிரிக்க தான் செஞ்சாங்க. ஆனா மெது மெதுவா பசங்களோட ஃபேவரட் டீச்சர் ஆயிட்டா பிரியா. இன்னைக்கு சாயங்காலம் பிரியா ஸ்கூல்ல இருந்து வரும்போது பிரியாவோட மாமனார் அவளுக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருந்தார். அது என்னன்னா,
இதான் எலிஜிபிலிட்டி எக்ஸாம்க்கான அப்ளிகேஷன். இதை நீ ஃபில் பண்ணு. அதே மாதிரி எக்ஸாமையும் அட்டன் பண்ணு, உன்னால முடியும்.
அம்மா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படாத. இந்த எக்ஸாம் எல்லாம் உலகத்துக்கு நீ ஒரு ஸ்கூல் டீச்சரா இருக்கிறதுக்கு தகுதியானவங்கன்னு ப்ரூவ் பண்ணதான். ஆனா பேசிக்காவே உனக்குள்ள அந்த திறமை இருக்கு. பயப்படாம தைரியமா நீ முயற்சி பண்ணு.
இந்த மாதிரி அவங்க மாமனார் கொடுத்த தைரியத்துல பிரியா அந்த எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்குடனே பாஸ் பண்ணிட்டா. எக்ஸாம் பண்ணதுக்கு அப்புறமா ரிசல்ட் வந்ததும் பிரியா சந்தோஷமா அவங்க மாமா கிட்ட வந்து இப்படி சொன்னா.
ரொம்ப thank you. உங்களால தான் இது சாத்தியமாச்சு. ஒருவேளை நான் படிக்காம இருந்திருந்தா, இல்லை நீங்கள் எனக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்?
கண்டிப்பா உன்னுடைய கனவு உண்மையானது அப்படின்னா என்ன மாதிரி நான் உதவி செய்யலைன்னா வேற யாராவது உனக்கு உதவி செஞ்சிருப்பாங்கம்மா. உண்மையான கனவு கண்டிப்பா அதற்கான வழியை அதுவே வழி தேடிக்கும். அதனால இதோட முழு பயனுமே பலனும் உன்னாலதான் கிடைச்சது. உன்னுடைய முயற்சியும் கனவும் இன்னைக்கு நினைவாகிடுச்சு. உன்ன மாதிரி இருக்க மற்ற பிள்ளைங்களை நீ நல்லபடியா மேல்நிலைக்கு கொண்டு வரணும். இதுதான் என்னுடைய ஆசை.
பிரியா மாதிரியே நிறைய குழந்தைங்க படிக்க முடியாம இருக்காங்க. ஆனா பிரியாவை பார்த்து நிறைய பேர் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கனவுகளோட நிறைய பெண்கள் அவங்கவுங்க வாழ்க்கையில முடங்கி தான் இருக்காங்க. அவங்களும் தீவிரமா அவங்க கனவுகளுக்காக முயற்சித்தா வெற்றி நிச்சயம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை எல்லாரும் சந்தி லிட்டில் சிங்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். விரைவில் சந்திக்கிறோம்.